வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் நாம பிறந்த நட்சத்திரத்தோடு பிணைக்கப்பட்டதுன்னு சொல்வாங்க. அப்போ உங்க நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சித்தர், ஒரு வழிகாட்டி இருக்காருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அவரை எப்படி வணங்குறது, அவரோட அருளை எப்படி பெறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, இந்த ஒரு அற்புதமான ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்கலாம். பாருங்க, ஆரம்பத்திலே ஒரு பெரிய வாக்குறுதி. இந்த வழிமுறையை கடைபிடித்து உங்க கஷ்டத்தையும் வறுமையையும் போக்கிக் கொள்ளுங்கள். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு போகணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பெரிய நம்பிக்கை. இத மனசுல வச்சுக்கிட்டு நாம உள்ள போலாம்.
சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்துரலாம். முதல்ல இந்த நட்சத்திரங்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தியானம் பண்றதுக்கு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் உங்க நட்சத்திரத்துக்குரிய சித்தர் யாருன்னு பார்ப்போம். சில சித்தர்களுக்கு சமாதியே இல்ல, அவங்களை எப்படி வணங்குறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியா உங்களுடைய ஆன்மீக பயணத்தை எப்படி தொடங்குறதுன்னு பார்க்கலாம்.
சித்தர்கள் சும்மாவா? அந்த பேரை கேட்டாலே நமக்குள்ள ஒரு சக்தி வர்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அவங்க சாதாரண மனிதர்கள் இல்ல, ஞானத்தோட உச்சத்தை தொட்டவங்க. அப்படிப்பட்ட மகா குருக்களுக்கும் நாம பிறந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு பிரிக்க முடியாத தொடர்பு இருக்கு. ஆமாங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சித்தர் இருக்காரு. அவர்தான் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வழிகாட்டி. இது ஒரு பெரிய ஆன்மீக ரகசியம்.
சரி, இப்போ உங்க நட்சத்திர சித்தர் யாருன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இதுதான் சித்தர்களோட ஆசையை பெறதுக்கான அஸ்திவாரம். மொத விஷயம், சித்தர்களோட ஜீவ சமாதிகள் இருக்கு இல்லையா, அதை ஏதோ ஒரு சாதாரண இடமா நினைக்கவே கூடாது. அது ஒரு சிவன் கோவிலுக்கு சமமான சக்தி வாய்ந்த புனிதமான இடம். அதை மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்க தியானத்துல உட்காரும்போது குறைஞ்சது ஒரு 30 நிமிஷமாவது ஒரே இடத்துல உடம்ப அசைக்காம உட்காரணும். மனசும் ஒருநிலைப்படணும். இதுதாங்க சித்தர்களோட தொடர்பு கொள்றதுக்கான சாவி.
சரி, நாம எல்லாரும் ஆவலா காத்துக்கிட்டு இருந்த படுதிக்கு வந்தாச்சு. உங்க நட்சத்திரத்துக்கான சித்தர் யாரு, அவரோட ஜீவசமாதி எங்க இருக்கு? வாங்க இப்போ ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். இவங்களுக்கு வழிகாட்டி காளங்கிநாதர். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாக்ஷாத் பழனி முருகன் கருவறையிலேயே ஜீவ சமாதியான போகர் தான் வழிகாட்டி. அடுத்து கிருத்திகை. இவங்களுக்கு ரோம ரிஷி. ஆனா இவருக்கு சமாதி இல்ல, அது ஒரு ஸ்பெஷல் கதை, அது அப்புறம் சொல்றேன். ரோஹிணிக்கு மச்சமுனி. மிருகசீரிஷத்துக்கு 2 பேர் வராங்க, பாம்பாட்டி சித்தர் மற்றும் சட்டமுனி. திருவாதிரைக்கு இடைக்காடர், புனர்பூசத்துக்கு தன்வந்தரி, பூசத்துக்கு கமலமுனி, அப்புறம் ஆயில்யத்துக்கு மகாசித்தர் அகத்தியர்.
அடுத்த கட்டத்துக்கு போலாம். மகம் நட்சத்திரத்துக்கு சிவவாக்கியர். பூரம் நட்சத்திரத்துக்கு பாருங்க, பூமாதேவியின் அம்சமான ஸ்ரீ ஆண்டாளும் இருக்காங்க, ராமதேவ சித்தரும் இருக்காரு. ரொம்ப விசேஷமானது. உத்திரம் நட்சத்திரத்துக்கு காகபுஜண்டர், அஸ்தத்துக்கு கருவூரார், சித்திரைக்கு புன்னாகீசர், சுவாதிக்கு புலிப்பாணி, விசாகத்துக்கு நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர்னு 2 பேரு. அனுஷத்துக்கு வால்மீகி, அடுத்து கேட்டை நட்சத்திரத்துக்கு வியாசர். இவருக்கும் சமாதி கிடையாது. இவரை எப்படி வணங்கணும்னு நம்ம அப்புறம் பார்ப்போம்.
இங்க ஒரு சின்ன ஆச்சரியமான தகவல். அஸ்தம் நட்சத்திரத்துக்கான கருவூரார் சித்தர் இருக்கார் இல்லையா, அவரோட ஜீவசமாதி கரூர்ல இருந்தாலும் அவரோட சூட்சுமமான ஒளிவட்டம் தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு அப்பப்போ வந்துட்டு போகுமா. நினைச்சு பாருங்களேன், எவ்ளோ பெரிய விஷயம் இது.
இப்போ கடைசி பட்டியல். மூலம் நட்சத்திரத்துக்கு பதஞ்சலி சித்தர். பூராடத்துக்கு நாம ஏற்கனவே பார்த்த ராமதேவர் தான். இவருக்கு யாக்கோப்புன்னு இன்னொரு பேரும் இருக்கு. உத்திராடத்துக்கு கொங்கணர், திருவோணத்துக்கு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், அவிட்டத்துக்கு திருமூலர், ரேவதிக்கு சுந்தரானந்தர். இப்போ இதுல சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திர சித்தர்களுக்கும் ஜீவசமாதி எங்க இருக்குன்னு தெரியல, அல்லது அவங்க வேற மாதிரி இருக்காங்க. அவங்கள எப்படி வணங்குறது, அதைத்தான் நாம அடுத்ததா பார்க்க போறோம்.
சில சித்தர்கள் அவங்க உடலை இந்த உலகத்துல விட்டுட்டு போகல, அவங்க நேரா இறைவனோட கலந்துட்டாங்க. இல்லனா சிலரோட சமாதிகள் காலப்போக்குல மறைஞ்சு போயிருக்கலாம். அப்போ அப்படிப்பட்ட அருவ நிலையில இருக்கிற சித்தர்களை நாம எப்படி வணங்குறது, அவங்க அருளை எப்படி பெறுறது?
ஜீவ சமாதியே இல்லாத ஒரு சித்தரை எப்படிங்க வணங்குறது? இது நியாயமான கேள்விதானே. ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கும் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கு.
கிருத்திகை நட்சத்திரத்தோட ரோம ரிஷி இருக்கார் இல்லையா, அவர் உடலோடவே கைலாயத்துக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதனால அவருக்கு சமாதி இல்ல. அவரை வழிபட நீங்க செய்ய வேண்டியது இவ்வளவுதான். திங்கக்கிழமை அன்னைக்கு வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வடக்கு திசைய பார்த்து உட்கார்ந்து அவரை மனசுல நினைச்சாலே போதும், அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
கேட்டை நட்சத்திரத்தோட வியாசர், சதயம் நட்சத்திரத்தோட கௌபாலர், இவங்க 2 பேருமே பிரபஞ்ச சக்தியோட காத்தா கலந்துட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அதனால இவங்கள வழிபட மந்திரங்களோ சடங்குகளோ தேவையில்ல. உங்க மனசு சுத்தமா இருந்து நீங்க அவங்கள நினைச்சாலே போதும், அந்த நொடியே அவங்க உங்க பக்கத்துல இருப்பாங்க.
இது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஜோதிமுனி பேர்லயே இருக்கு பாருங்க, அவர் ஒரு ஜோதி வடிவம். அதனால ஒரு சின்ன தீபமேத்தி அந்த ஜோதியை அவரா நினைச்சு வணங்கினா போதும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட டமரகரை எப்படி கூப்பிடுறது தெரியுமா? உங்க வீட்ல ஒரு சின்ன மணியை எடுத்து அடிங்க. அந்த மணி ஓசையிலே அவர் அங்க வந்ததா நினைச்சு நீங்க வணங்கலாம். ஒளியும் ஒளியுமே இங்க வழிபாடு.
சரி, இப்போ உங்களுக்கு எல்லா தகவலும் கிடைச்சிருச்சு. ஆனா இது வெறும் தகவலா இல்லாம உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இது உங்களுக்கான ஒரு ஆன்மீக பயணத்தோட முதல் படி. சுருக்கமா சொல்லணும்னா நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சித்தர் இருக்காரு. அவங்களோட ஜீவ சமாதிகள் வெறும் இடங்கள் இல்ல, மகா சக்தி வாய்ந்த கோவில்கள். தியானம் தான் அவங்களோட பேசுறதுக்கான வழி. கடைசியா உருவமே இல்லாத சித்தர்களை கூட நம்மளால வழிபட முடியும். இதுதாங்க சாரம்.
இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்க நட்சத்திரத்துக்கான வழிகாட்டிய நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அவரோட தொடர்பு கொள்றதுக்கான வழிகளும் இப்போ உங்களுக்கு தெரியும். உங்க ஆன்மீக பயணத்துல அடுத்த அடியை எடுத்து வைக்க நீங்க தயாரா?
இந்த அற்புதமான அரிய தகவல்களையெல்லாம் நமக்காக தொகுத்து கொடுத்த அரகண்டநல்லூரைச் சேர்ந்த திரு கே. மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.